அறிவாலயம் வந்து இதுவரையில் பத்து முறை தண்ணீர் குடித்திருக்கிறேன் முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவிழ்ந்த தமிழ் தாயின் தலைமகன் கூத்தன் இருந்தான் குரலரசன் அங்கிருந்தான் வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான் வயதான தமிழ் பாட்டி அவ இருந்தால் அரசியடு தினமாய் புளிச்சோட நாடடைந்த புகழேந்தி அங்கிருந்தான் நக்கீரன் நன்னாகன் நப்பசலை நப்பூதன் ஓகூர் மாசாத்தி ஒன்சாத்தான் சிலம்படுத்த தக்கோன் காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவலனான் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி எத்தனை பேர் எத்தனை பேர் அத்தனை பேரும் திருந்து யாப்பிலா பாடல் ஏனும் யார் தரும் கவிதை ஏனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பிலா தமிழன் நெஞ்சில் காலமெல்லாம் வீட்டிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழகிற அண்ணன் கலைஞரவர்களுக்கு அண்ணா விருது சொன்னாலும் வாய்மனுக்கும் தொட்டாலும் கைவனுக்கும் நட்டாலும் தமிழ் பெயராய் நடுகின்ற மிக்கானை மறையாய் விளங்கும் விளக்கு எண்ணூல் புக்கானை புகழ் சீர் பொலிகின்ற பொன்மறையை தக்கானை கடிகை தடகுண்டில் மிசையிருந்த கடியாய் தேடுகிற அண்ணா விருது அவர்களுக்கு தந்திருக்கிறார்கள் அப்படி கற்ற ஒப்பற்ற தலைவர் மறைந்த மாமேதை நம்ம எல்லாம் வாழவித்த தெய்வம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஆணையை பேடி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு எனும் கவிதைகளை பாடி அடக்கம் பொறுமை உறுதியினும் அணிகளை சூடி கல் தோன்றி முன் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ்தாய் தலைமகனுக்கு இன்று அண்ணா விருது தந்திருக்கிறார்கள் இந்த விருது வழங்குவதற்கு வானம் வானவில்லுக்கு வளைகாப்பு நடத்துகிற ஒரு வசந்த காலத்தில் இந்த விழாவை கலைஞர் டிவி தடுத்துக் கொண்டிருக்கிறது தேரோடும் கனவுகளை தெருவோடு விட்டு போராட வந்த தலைவர் அல்லவா அண்ணாவை போல எழுத முயற்சித்தவர்கள் உண்டு அண்ணாவை போல பேச முயற்சித்தவர்கள் உண்டு நம்முடைய தலைவர் மட்டும்தான் அண்ணா வழியில் பேசினார் அண்ணா வழியில் எழுதினார் அதற்காகத்தான் அண்ணா விருது தலைவர் ஒரு சர்க்கரை பொங்கல் எங்க தொட்டாலும் இனிக்கும் சொல்ல சொல்ல இனிக்கின்ற தலைவன் பேச்சாற்றலே என்று என்னுடைய தலைப்பு நான் இதை பற்றி யாரிடத்தில் கேட்க வேண்டும் என யோசித்தேன் இந்துக்களுக்கு பகவத்கீதை முஸ்லிம்களுக்கு குரான் கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் அப்ப நமக்கு தமிழனுக்கு என்னடான் பார்த்தா திருவள்ளுவர் தான் ஆகவே ஐயன் திருவள்ளுவர் இடத்தை போன திருவள்ளுவர் ஆயாசமா உட்கார்ந்திருந்தார் என்ன ஆயாசமா உட்கார்ந்து இருக்கிறேன் கேட்டேன் என்னுடைய தலைமன் கலைஞர் அவர்கள் எனக்கு நூத்தி முப்பத்தி அடி உயரத்திலே சிலையை வைத்தார் வள்ளுவர் கோட்டம் அமைத்தார் குரலோவையும் தந்திருக்கிறான் எனக்கு இதை விட எனக்கு என்ன சொன்னார் நான் கேட்டேன் அதெல்லாம் பரவாயில்லை நான் ஒரு சிக்கல்ல இருக்கிறேனே ஆறு தலைப்புகள் கொடுத்திருக்கிறார்கள் இந்த ஆறு தலைப்புகளில் எது சிறந்தது இதில் இந்த ஆறு சிறப்புகளில் தலைவருக்கு இந்த விருது கிடைப்பதற்கு எந்த எது சிறந்தது என்று கேட்டேன் வள்ளுவன் என்னை பார்த்து கேட்டான் திருக்குறள் படித்தாயா என்று கேட்டேன் சுமாராக படித்திருக்கிறேன் என்றேன் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் தெரியுமா என்றேன் தெரியும் என்று சொன்னேன் வள்ளுவன் என்னை பார்த்து சிரித்தான் இங்கே இருக்கிற இந்த ஆறு தலைப்புகளில் சொல்லாற்றலுக்கு மட்டும்தானே நான் அதிகாரம் தந்திருக்கிறேன் சொல்லாற்றல்தான் சிறந்தது வள்ளுவன் சொல்லிட்டான் அடுத்தது பார்த்தேன் நம்மோடு வாழ்கிற தலைவன் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வள்ளுவன் குரலோவித்து எடுத்தேன் குரலோவித்த புரட்டி பார்த்தேன் அந்த குரலோவியத்தில் புரட்டி பார்த்தா விரைந்து தலைவர் அடிச்சிட்டார் தலைவர் என்ன சொல்லிட்டாரு பேச்சாற்றல் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டார் வள்ளுவன் சொல்லிட்டாரு நம்முடைய தலைவர் சொல்லிட்டாரு அண்ணன் வாலி அவர்களே இனிமேல் என்ன வேலை உங்களுக்கு சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வல்லது யாருக்கும் எளிது என்றெல்லாம் திருக்குறளை அழகாக சொல்லி இருக்கிறார்கள் இந்த தலைப்புக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கலைஞர் தீவோட அழகா செஞ்சிருக்க பாருங்க பத்தாயிரம் பாடலுக்கு மேல் எழுதிவர் என்னுடைய அண்ணன் வாலி அவரே கவியர்கத்தை பேச்சு மன்றதுக்கு வந்துட்டாரு இதுவே தெரிகிறது சிறப்புடைய வினாடி தோறும் தருகிற தலைவா காலால் நடக்கும் உலகை தன்னுடைய நாவால் நடந்த பெருந்தகையே ஒன்றும் மறந்தறியேன் ஓத நீர் வண்ணனை இன்று மறப்பேனோ ஏழைகான் அன்று கருவரங்கத்துள் கடந்தேன் கைதொழுதேன் என்று திருவாரூரில் பிறந்த உன்னை கொண்டிருக்கிறதே தமிழகம் தலைவா பக்தராய் பிறந்தார்க்கெல்லாம் அடியேன் பரமனை பாடுவார்க்கெல்லாம் அடியேன் சித்தத்தை சிவன் மேலே வைத்தார்க்கடியேன் திருவாரூர் பிறந்தார்க்கடியேன் என்று சொல்லி பொன்னூஞ்சல் ஆடுகிற வெண்புறாக்களை போல் சொல்லூஞ்சல் எங்களை எல்லாம் சொல்லு சொக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன் உங்கள் பேச்சை கேட்கிற பொழுதெல்லாம் நற்கரும்பின் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து ஒவட்டாமல் இன்று இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது எங்களின் தத்துவத்தின் தேரோட்டமே ஒரு சாதனை பூவின் சரித்திர வசந்தமே வாழ்க்கையை சிலிருக்க வைக்கும் வசந்தத்தின் ஓடாவே உன்னுடைய பேச்சு தன்னுடைய தோல் மீது தூக்கி தானே எங்க தளபதி லண்டனுக்கு போயிட்டு வந்தாரு லண்டன் எதுக்கு போனார் உங்கள் பேச்சு தானே இடியா எரிமலையின் தீப்பிடம்பா வெடியா படைமுரசா வெடிச்சவரி மின்னல் தாயின் மடியா முத்தமா என்னவென்று சொல்வது உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி பொங்க தலைவர் அடைக்கிற பொழுது ஆயிரம் மின்னல்கள் நம் உடை உடலை தாக்கி நாடி நரம்புகள் எல்லாம் உருக்கேறி இருக்கிறது அது பேட்டிக்குத்தானே கதிரவன் எழுவதற்கு முன்பாக கருத்து உதயமாகி ஆகி விடுகிறது உங்களுக்கு அதுதான் எனக்கு என்ன விந்தை என்று தெரியவில்லை உங்கள் பேச்சு தாய்ப்பாலோடு வீரத்தையும் அல்லவா எங்களுக்கு கலந்து தந்திருக்கிறீர்கள் சிங்கத் தமிழ்நடை சங்கத் தமிழ்நடை தங்கத் தமிழடை அல்லவா உங்களுக்கு தலைவா உன்னை பார்க்க சொக்கிப் போகிறேனே அதற்குத்தானே எல்லா இடங்களும் சிலது உன்னை மனிதனாக பார்க்கவில்லை உன்னை கடவுளாகத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் இருக்கிறேன் எங்கள் நெஞ்சிலே நிறைந்திருக்கிற நிறைனால் நேசனே தென்பல தமிழின் ஆட வைக்கிறது அல்லவா உங்கள் அடகு தமிழ் தூரத்து மழவேகத்தை தடாகத்திற்கு கொண்டு வந்த எங்களுடைய அருமை தலைவா நாவினால் பேனாவினாலும் நாவிலும் பேனாவிலும் தன் தக கலைமைகளை வைத்திருக்கிறார் பனமா அல்லவா நீங்கள் கல்லை பிளந்து நீரெடுத்து காற்றை பிடிந்து சாரெடுத்து எரிவலைக்கு சரிவலையா உங்கள் பேச்சு இன்றைக்கும் தொடங்கி கொண்டிருக்கிறே காளான்களை வெட்டுவதற்கு கோடரியை கொண்டு வருகிற கோமாளிகள் நாங்கள் நெருப்பு பெட்டிக்குள்ளே கால்நட்டிக்கு கிடக்கிற கண்டகத் தூள்களின் இன்றைக்கும் நீங்கள் எங்களுக்கு உணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நினைவாலும் கனவாலும் இணையாலும் தமிழ் மகனே தினைமாவை விட இணைக்கும் அல்லவா உன்னுடைய தேமாவும் புலிமாவும் எங்களுக்கு உங்களுடைய பேச்சு என்பது முடி காப்பு இனமீட்பு இது ரெண்டு மட்டும் தானே இது முதல் நாள் பேச்சு அது அடுத்த நாள் எழுத்தாக வருகிறது இதுதான் உன் பேச்சு தமிழுக்கு கிழக்கை வெளுக்க செய்தது கீழ்வானத்தை சிவக்க செய்தது தமிழனுக்கு விடியலை உண்டாக்கி தந்ததும் நீங்கள் தானே ஜூன் மூன்றாம் தேதி பிறந்த நாள் இந்த பிறந்த நாள் திருவாரூர் போவார் அஞ்சாம் தேதிக்கு திருவாரூர்ல போய் இறங்குறார் இறங்கின உடனே அங்க என்ன செய்தி இன்னைக்கு என்னங்க நிகழ்ச்சி கேட்கிறார் தலைவர் அடிக்கிறார் உடனே சிந்திக்காதே அடிக்கிறார் சொல்றார் காலையிலே அன்னை மதியம் மண்ணை இரவு சென்னை அடிக்கிறார் முன்னமே துயந்தருடைய ததியோ பண்ணகாதிப பாயலோ பச்சை ஆலையோ சொன்ன நாள் வகை துயிலோ எய்ததற்கு என்னமா சபதம் செய்ததோ தெரியவில்லை இந்த தமிழ்நாடு உன்னை நாங்கள் பெற்றதற்கு தங்கத்தை காலாலே தள்ளிவிட்டு தவட்டமிட்டு உதட்டிலே வைத்துக் கொள்ளுகிற மாட புறாவை போல அல்லவா கோடிக்கணக்கான தொண்டர்களை உங்கள் நெஞ்சிலே வைத்திருக்கிறீர்கள் டெல்லிக்கு தலைவர் அவர்கள் வந்து இருந்தார்கள் ஒரு பத்திரிகை நிறுவனம் கேட்டான் தலைவருடைய குடும்ப படம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டான் நான் சொன்ன குடும்ப படம் எடுக்கணுமா உன்னால் எடுக்க முடியாதுப்பான்னு சொன்னேன் இல்லை சார் நான் பெரிய கேமரா வச்சுருக்கிறேன் அதில் எடுக்கலான்னு எவ்வளோ பேர் பாண்ணா நூறு பேர் இரநூறு பேர் என் கேமரா எடுக்குன்னு சொன்னேன் கஷ்டம் பாண்ணு பிறகு அந்த நிருபர் கேட்டான் என்கிட்ட நூறு பேர் ஐநூறு பேர் கூட எடுக்கும் என் கேமரா அதை விட ஒரு பெரிய கேமரா லேட்டஸ்ட் வாங்கி வச்சுருக்கிறேன்னு சொன்னேன் சூப்பர் ஸ்டார் எடுக்கிற படம் மாதிரின்னு வச்சிங்களேன் அப்போ உடனே ஐநூறு ரூபாய் ஐநூறு பேர் இருக்கிற படமான்னு கேட்டேன் அப்பொழுது கூட சொன்னேன் முடியாது என்று சொன்னேன் அவன் திரும்பி கேட்டான் அப்ப எப்படிப்பட்ட கேமரா வேணும்னு கேட்டேன் ஆறு கோடி தமிழர்கள் அவருக்கு சொந்தக்காரன் அதை எடுக்கிறது உங்கள்கிட்ட கேமரா தான் சொல்றான் அண்ணா மறைந்து விடுகிறார்கள் பேசுறார் சௌமியம் மறைந்து விட்டான் சாதாரணமானவன் வந்து இருக்கிறேன் இது என்ன விஷயம்னா அது நமக்கு ஒண்ணும் புரியாது சௌமியம்னா அண்ணா பிறந்த வருஷம் தலைவர் பிறந்து சாதாரண வருஷம் எப்படி அடிக்கிறார் பாருங்க உலகத்தில் இதை யார் சொல்ல முடியும் கலைவுகள் ஆசிரியர் கீவாஜ் அவர்கள் சொன்னார்கள் அண்ணா மறைந்த போது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கிறதை மட்டும் விட்டு செல்லவில்லை நான்காவது கலைஞர் என்பவரை விட்டு சென்றார் என்று சொன்னார் உங்கள் பேச்சே ஒரு ஆயுத கிடங்கு தான் இன்று கூட எதிரிகள் வந்தால் நாங்கள் எடுத்து வருவது உங்களது ஈட்டி வரிகளை தானே தலைவா வார்த்தைகளுக்கு வகுடெடுத்து தலைவன் நீ ஒருவன் தான் திரும்பி பார்க்கிறேன் திகைத்து போர்க்கிறேன் பேசுகிற வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இந்த பட்டிமன்றம் போட்டு பேசணும் நாகராஜன் ஒரு படம் எடுக்கிறார் நவராத்திரின்னு படம் மூறாவது நாள் விழா போய் தலைவர் பேசுறார் நாகராஜன் படம் எடுத்திருக்கிறார் நல்ல படம் எடுத்திருக்கிறார் காரணம் அவர் பெயர் நாகராஜன் நல்ல படம் எடுத்திருக்கிறார் கவியரசர் கண்ணதாசன் வெளிநாட்டுக்கு போறார் தலைவர் வந்து பார்த்துட்டு அண்ணா நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரேன் என்ன வாங்கி வர வேண்டும் என்று கனதாசன் கேட்கிறார் தலைவர் அடகா சொல்றாரு நல்ல பேரை வாங்கின போராட்டத்துக்கு சிறை சென்று சட்டமன்றத்துக்கு போறார் அனந்தநாயங்க அம்மா தலைவர் பார்த்தோன்னே சட்டமன்றத்தில் சட்டமன்றத்துல கேட்டுதான் என்ன கலைஞர் அவர்களே மாமியார் வீடு எப்படி இருந்து இவர் இருந்து போறார் சட்டமன்றத்துக்கு மாமியார் வீடு எப்படி இருந்துன்னு கேக்குது அந்த அம்மா அதுக்கு தலைவர் சொல்றாரு உங்கள் தாய் வீடு நன்றாக இருந்து கேட்கிறார் அழக நாயகர் இல்ல திடீர் பிள்ளையார் வந்துட்டார் நான் கூட யாருக்கும் தெரியாத போய் கும்பிட்டு வந்தேன் ஒரு கும்பிட்டு வைப்பமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போய் என்னடா பாத்துக்கிட்டா திடீர் பிள்ளையார் ஏச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்று மாலை பொதுக்கூட்டம் நம்ம தலைவர் பேசுறாரு தியாகராய நகரிலே திடீர் பிள்ளையார் திருவில்லை கேணியிலே ஒரு பிள்ளையாரை காணவில்லைன்னு சொல்லிடுச்சு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது அப்ப சண்முக சண்முகையார் கூட்டம் நடத்தினார் அந்த கூட்டத்தை நடத்த அரக்கால் சட்டை போட்டு காலையில் செருப்பு உறுப்பெல்லாம் ஏது அந்த காலத்தில் காலையில் செருப்பு இங்கிருந்து பதினேழு கிலோமீட்டர் எங்கள் ஊரில் இருந்து நடந்து போய் கூட்டம் கேட்பேன் என்ன பேச்சு அப்போலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இப்பயும் அழகாக தான் இருக்கிற நேரு வகிடு எடுத்து உலகத்தில் முத முதல் நேரு வகிடு எடுத்து அரசியல்வாதி இப்படி இருக்குன்னு சொன்னவர் அவர் தானப்பா சும்மா கரலி கர கரகரன் இருக்கும் இந்த துண்டு அப்படி போட்டுன்னு இப்படி இப்படி நின்றுன்னு பேசுவார் இப்படி நின்று பேசுவார் உலகத்துல அது மாதிரிலாம் ஒரு அழகு பார்க்கவே முடியாது நாங்களும் அதனால தான் சொக்கி போய் இன்னும் உன்னுடைய காலடியில நாய் மாதிரி கிடக்கிறோம் நாங்கள் சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே சுக்கிரவாரத்தில் உண்டை கண்டு தரிசித்தவள் துன்பத்தை நீக்கி வைப்பாய் அந்தரி துரந்தரி அநாதரை சிகனியை அடகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை பராசக்தி நீ என்று நினைச்சு சாமி கூட்டணும் நாங்களாம் பராசக்தி படைத்தது பராசக்தி தான் எங்களை எல்லாம் படைத்தான் நாங்களாம் சாமி கூட்டணும் நீ தான் பராசக்தியை படைச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன் படத்தில் பாருங்க ரொம்ப மகிழ்ச்சி நிறைய செய்திகள் பிச்சைக்காரன் பாட்டு பாடிக்கணும் வசனம் கேட்டுக்கனு பிச்சை தான் இயந்திர சொல்லா இருந்த மந்திர சொல்லாக மாற்றியதும் தலைவருடைய பேச்சுக்கள் தான் வீணையாக கடந்த தமிழனை வில்லாக அம்பாக பிறப்பெடுக்க செய்ததும் விருதம் அவருடைய தலைவருடைய பேச்சுக்கள் தான் தினம் தினம் உங்கள் பேச்சு முரசொலியில் வரும் அப்பெல்லாம் முரசொலி ஒரு பெரிய விஷயம் முரசொலியெல்லாம் வாங்குறதுனா நாங்க அங்கிருந்து வந்து இதுக்கு போவோம் வெளியநூர்ல போய் முரசொலி வாங்க போவோம் முரசி வாங்கிறதுல ஒரு பெரிய விஷயம் அதுல தான் பாட்டு பண்ணி அந்த ஸ்கூல்ல இதெல்லாம் அடிக்கிறது எல்லா எல்லாத்தையும் என்னடா இதெல்லாம் தலைவர் பேசதான் சொல்ல மாட்டோம் நாங்கள் வெளியே இப்பயும் அதை வச்சு தான் வண்டி ஓடுது எங்களுக்கு எல்லாம் நண்பர்களே ஒரு செய்தி சொல்றேன் சட்டமன்ற தேர்தல் அந்த சட்டமன்ற தேர்தல் தலைவரோட சுற்று போகிறோம் போறோம் பூந்தமல்லி தாண்டி போகுது வண்டி வண்டியில நானா அண்ணன் திறமை உட்காந்துருக்குறோம் அப்ப என்ன பண்ணிவிட்டார் தலைவர் அதுக்கு ஒரு வந்து ஒன்று எழுதியிருந்தேன் மண்ணெல்லாம் வீரம் துள்ளும் மாதர் கண்ணெல்லாம் கற்பு சொல்லும் விண்ணிலே ஏறுகின்ற கொடியும் பகையை வெல்லும்னு எழுதி நான் எழுதுன மாதிரி பேரை போட்டு முடிச்சுட்டேன் தலைவர் வண்டியில் வந்தார் யோ வா என்ன என்ன அப்படின்னா நேற்று நல்லா இருந்தியா கவிதை நான் பரவாயில்ல இவருக்கு தெரியல எங்க ரேட்டு பரவாயில்ல அவனா ரொம்ப நல்லா இருந்தது அந்த கவிதையை சொல்லுன்னார் மண்ணெல்லாம் வீரம் துள்ளும் அதர் கண்ணெல்லாம் கற்பு சொல்லும் வெண்ணிலை ஏறுகின்ற கொடி நிழலோ பகையை வெல்லும் சொன்ன அது தப்பியா வெண்ணிலே ஏறுகின்ற கொடி நிழலே பகையை வெல்லும் நிழல்யா அப்படின்னா காப்பி அடிக்கிற போது ஜாக்கிரதையை அடிக்கூடாது அண்ணான் காலப்படுத்த தலைவா சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோகும்னு தமிழக மக்கள் உனக்கு நுங்கினால் பால் கொடுத்து கொண்டிருக்கிறார்களே தலைவா அணுக்கள் தோறும் அன்பே ஊறுகிற கணுக்கள் இல்லா கரும்புரி தமிழுக்கு அள்ளி தந்து கொண்டிருக்காய் உண்ணுவதை விட பசித்தோர்க்கு ஊட்டவே உன் கரம் தினமும் நீண்டு கொண்டிருக்கிறேன் எங்களின் மங்களவாய் மாந்தளிர் கனவாய் எங்கள் மனை தேடி வந்திருக்கிற அருமை தலைவா சூரியனில் சூழ்ச்சிகளை முறியடித்துக் கொண்டிருக்கிறாய் எரிமலையில் நெருப்படுத்த ஏடைகளுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறாய் தலைவா உன்னை எப்படி சொல்லுவது நரம்பிலே கட்டி நம்பிக்கை முரசுகுட்டி வடகோடி தென்கோடி வாழ்கிற கோடி தமிழர்களின் தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற தலைவா சொல்றது இந்த பேச்சு தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி பொது தேர்தல் திருப்பி போட்டுச்சு தலைவர் ஊருபுரா போய் பேசினார் அது ஒரே ஒரு பேச்சு நம்ம ஏழை நெசவாளி தண்டலம் கிராமத்தில் இருக்கிற புண்ணிய ஒருத்தர் ஆறு குழந்தைகள் அந்த ஆறு குழந்தைகளும் வறுமையின் காரணமாக கிணத்துல தூக்கி போட்டு சாவடிச்சிடுறாங்க அந்த அந்த தாயும் தந்தையும் அந்த ரெண்டு பேர் கிட்டத்தட்ட எட்டு பேர் செத்து போறாங்க இந்த நிகழ்ச்சியை தமிழகம் முழுதும் படம் பிடித்து காட்டினார்கள் தலைவர்கள் ஊர் எழுதுது உலகம் எழுதுது ராமன் காட்டுக்கு போக சொல்லுவாங்க யார் யார் எழுதார்கள் கம்பன் சொல்லிக்கினே வருவான் மாடத்திலே அமர்ந்திருந்த பூனையும் எழுதுது அப்படின்னு சொல்லி கம்பன் சொல்லுவான் அப்படி தலைவரவர்கள் அதை சொல்லி காட்டுவார்கள் கண்களில் நீர் ததும்ப சொன்னார்கள் பொது தேர்தலை திருப்பி போட்டதை உங்கள் பேச்சு நம்முடைய சிங்கத்தமிழன் சின்னசாமி இந்த சின்னசாமி பத்தி பேசுவார் ஐயோ நம்முடைய கால் எரிகிறது கையெறிகிறது உதிரம் எத்திரிகிறது கை எப்படிப்பட்ட கட்டி தெரியுமா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியை ஏற்றி மேலே ஏற்றியதல்லவா எத்தனை கொடியை ஏற்றி இருக்கிறான் சென்று கூட்டம் பேசி இருக்கிறான் சின்னச்சாமி தமிழ் பேசி சாக வேண்டும் என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சொன்னவன் அல்லவா செந்தமிடைய நருந்தேனே சிந்தை முடிதும் நீ தேனி நீந்து போம் எம் வாழ்வு நன்னிலம் உனக்கெனில் எனக்கும் தானே என்று சொல்லி இந்த தாய் தமிழுக்காக தானே என்று தலைவர் இந்த ரெண்டே ரெண்டு பேச்சு தான் தமிழ்நாட்டிலே

கஜானாவில் நிதி இல்லாததால் உதவ முடியாதவன் சொல்லி முடிகிறார் இப்படிலாம் எல்லாம் யாருமே இந்த ஏழு ஏழு பிறப்புக்கும் யாங்கெல்லாம் ஒன்றும் பார்க்க முடியவே முடியாது பச்சைவா மலைபோர் மேனி பவளவாய் கமலசங்கன் அச்சுதா அமரவேரி ஆயிரதம் கொடுந்தே என்று இச்சுவை தரிணும் இந்திரலோகம்மாலும் அச்சுவை தரிணும் வேண்டேன் அடியேன் உங்கள் தனது உங்களுடைய திருப்பதங்களே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையெல்லாம் உங்கள் பேச்சை தமிழர்கள் மூச்சாக இன்றைக்கும் கருது கொண்டிருக்கிறார்கள் நடையில் நின்று என் நாங்களாக நின்று கொண்டிருக்கிறீர்கள் உங்களை எப்படியெல்லாம் இந்த பேச்சு மாற்றி இருக்கிறது இளைஞர்களுடைய நரம்பு நாதங்களை தொட்டு பார்த்தது உங்கள் மற்றவைகள் எல்லாம் கிராமத்தை போய் சேரவில்லை கிராமத்தில் நடவு நட்டு கொண்டிருக்கிறார்களே அவர்கள் பேசினார்களே அவர்களை எடுக்க வைத்தீர்களே அவர்களை உங்களுக்கு உங்களுடைய இதயத்திலே தூக்கி வைத்துக் கொண்டிருக்கே உங்கள் பேச்சு அந்த பேச்சு தானே திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இந்தியாவிலே இல்லை உலகத்திலே அத்தனை பேர் இருக்கிறவனு திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறானே எண்பத்தி ஆறு வயதிலேயும் இந்த தலைவன் இப்படி ஓயாமல் உடைத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி உலகத்திலே இருக்கிறவன் அத்தனை பேரும் பாராட்டுகிறான் என்று சொன்னாலே அது உங்கள் தானே தலைவா நெய்வேலியிலே ராமகிருஷ்ணன் திருமணம் அந்த திருமணத்திற்கு அவர் செல்கிறார்கள் அந்த திருமணத்துக்கு சொன்னால் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில வச்சு தான் அவன் பாவம் செவ்வாய்க்கிழமை வச்சிட்டவொடனே எல்லாரும் பார்த்தீர்களா பார்த்தீர்களா ஒரு பகுத்தறிவை பார்த்தீர்களா சுயமதியாத திருமணம் என்றெல்லாம் அவர் சொன்னார்கள் எல்லோரும் அங்க வந்தவங்களும் சொன்னால தலைவர் அடுத்து பேசும்போது சொன்னாரு என்ன செவ்வாயின்னா வருத்தப்படுறீங்க மற்ற நாட்களுக்கு எல்லாம் வாய் கிடையாது செவ்வாய்க்கு மட்டும்தான் வாய் உண்டு சொன்னவர் அது மட்டுமல்ல வாழ்க்கை எப்படி தொடங்க வேண்டும் தெரியுமா செவ்வாயில் தான் தொடங்க வேண்டும் என்று சொல்லி இப்படியெல்லாம் பேச்சாலே எங்களை எல்லாம் மயக்கி கொண்டிருக்கிற தானை தலைவா இன்னும் நீ பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்ந்து இந்த தமிழை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்